அனைவருக்கும் வணக்கம். இந்த சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு அலர்ட்டாக வரும். இது முழுக்க முழுக்க ஆன்மீக தகவல்களை தழுவி வர சேனல். நம்ம சேனலில் நிறைய ஆன்மீக செய்திகளை பார்த்துட்டு வரோம். சித்தர்கள் வழிபாடை பற்றி பார்த்துட்டு வரோம். அதே மாதிரி நிறைய வந்து விலங்குகள் வந்து தெய்வத்தை சிவனை வந்து வழிபட்ட ஸ்தலங்கள்லாம் ஒரு பக்கம் பார்த்துட்டு வரோம். அந்த இன்னைக்கு வந்து நம்ம பார்க்க போகிற பதிவு வந்து பார்த்திங்கன்னா நாயன்மார்களை பற்றின பதிவு. நம்ம முடிஞ்ச வரைக்கும் ஒவ்வொரு நாயன்மார்கள் வந்து அவர்களோட கதைகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது நம்ம வந்து சொல்ல ஆரம்பிக்கலாம். நாயன்மார்களை பற்றி நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இன்னைக்கு முதல் நாயன்மார்களாக இருந்த அதிபத்த நாயனாரை பற்றி நம்ம வந்து இந்த பதிவில் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இந்த பதிவில் நாயன்மாரான அதிபத்த நாயனாரை பற்றி நம்ம வந்து தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நாயன்மார்கள் வந்து பெரிய புராணம் நூலில் வந்து பார்த்திங்கனாக்கா சைவ அடியார்களை தான் நாயன்மார்கள்னு சொல்கிறாங்க. இப்போ மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தி மூணு நாயன்மார்கள். அதில் அதிபத்த நாயனார் வந்து சிவத்தொண்டு செஞ்சு சிவனுக்காகவே தன்னோட வாழ்நாளை அர்ப்பணித்த ஒரு நாயனார். இவர் வந்து பார்த்திங்கனாக்க மீன் பிடிப்பதை தொழிலாக கொண்டிருந்தாராம். தன்னுடைய சிவபக்தியின் காரணமாக தான் பிடிக்கும் மீன்களில் சிறந்த ஒன்றை சிவபெருமானுக்கு அர்ப்பணம் செய்வதை வழக்கமாக கொண்டிருந்தாராம். சில நாட்களில் ஒற்றை மீனை பிடிப்பட்டாலும் அதனை சிவபெருமானுக்காக அர்ப்பணம் செய்துவிட்டு வெறுங்கையோடன் வீட்டுக்கு வந்து போவாராம். போக போக ஒரு மீன் மட்டும்தான் கிடைக்கும். அந்த மீனையும் சிவனை நினச்சி சிவனுக்காகவே கடலில் விட்டுட்டு வெறுங்கையோட வீட்டுக்கு போயிட்டே இருக்கிறதுனால வறுமை வந்து அவரை வந்து வாட்டி ஆரம்பிச்சிச்சான். ஒரு சமயம் சிவபெருமான் அதிபத்தரை சோதிக்க நினச்சி ஒரு மீனும் பிடிபடாத நாளில் ரத்தினங்கள் பதித்த தங்க மீன் வலையில சிக்குமாறு வந்து செஞ்சாராம். ஆனால் தீவிரமான பக்தரான அதிபத்தர் அதனையும் சிவபெருமானுக்கே அர்ப்பணம் வந்து செஞ்சாராம். இவ்வாறு தான் வறுமையிலும் பசியிலும் வாடிய போதும் இறைவனுக்காக சமர்ப்பிக்கும் வந்து வழக்கத்தை வந்து தவறாத பக்தி கொண்டவராக இருந்த அதிபத்தர் விளங்கமையனால அவர் வந்து நாயன்மார்களில் ஒருவராக இன்னைக்கு வந்து போற்றப்படுறாரு. பெயர் அதிபத்த நாயனார், குலம் பரதவர். ஆவணி ஆயில்யம் நாளில் வந்து இவரை வந்து வழிபடுறது வந்து ரொம்ப அபூர்வம், ரொம்ப சிறந்தது. இவர் வந்து திருநாகையில் வந்து அவதரித்தார். அதிபத்தர் அப்படின்னா சிறந்த பக்தர் அப்படின்னு அர்த்தமா. சிவன் மேலே அதிக பத் அதிகப்படியான பக்தி இருந்ததுனால இவரை வந்து அதிபத்த நாயனார் அப்படின்னு வந்து அழைக்கிறாங்க. இவர் சோழ நாட்டில் துறைமுக நகரான நாகப்பட்டினத்தில் வந்து பிறந்திருக்காரு. நாகப்பட்டினம் கடற்கரைக்கு அரு அருகே நுழைப்பாடி அப்படிங்கிற இடத்துல பரத்தவர் அப்படிங்கிற குளத்தில் வந்து மீன்பிடி தொழிலில் வந்து செஞ்சுட்டு வாழ்ந்துட்டு வந்தார்.
அவர்களுக்கு தலைவரான அதிபத்தி, அந்த மீன் பிடிக்கிறவங்களுக்கெல்லாம் தலைவராக அதிபக்தர் வந்து இருந்தாராம். அவர் சிவர் மீது அதிகமான காதலும் பக்தியும் வந்து கொண்டிருக்காரு. மீன்களில் தான் பிடிக்கின்ற மீனை எது வந்து சிறந்ததோ அதை வந்து ஒன்றை வந்து சிவபெருமானுக்கு தினமும் அர்ப்பணம் செய்வது வழக்கமாக கொண்டிருந்தார். அப்படி ஒரு நாளைக்கு தனக்கு கிடைச்ச வைரம் வைடூரியமான தங்க மீனை கூட சிவன் மேலே உள்ள பக்தியினால அதையுமே வறுமை வாட்டின போதும் சிவனுக்கே சொந்தம் அப்படின்ட்டு சிவனோட சிவனுக்கே வந்து அர்ப்பணித்திருக்காரு. அவரோட பக்தியை பாராட்டும்படியாக சிவபெருமானும் பார்வதியும் இணைந்து காட்சி கொடுத்ததாக வந்து புராண கதை வந்து சொல்லுது. அதன் பிறகு அதிபத்தருக்கு முத்தியும் வந்து அளிச்சதாகவும் வந்து சொல்றாங்க. ஆண்டுதோறும் ஒவ்வொரு வருஷமும் ஆவணி மாதம் ஆயில்ய நட்சத்திரத்து அன்னைக்கு அதிபத்தர் தங்க மீனை இறைவனுக்கு அர்ப்பணிக்கும் விழா நாகப்பட்டினத்துல காயோரோகண சாமி கோயில்ல நடைபெறும். அது வந்து ஒரு திருவிழாவா வந்து கொண்டாடுறாங்க. அன்னைக்கு அதிபத்தர் உற்சவர் சிலையை ஒரு கட்டுமரத்துல எழுந்தருள செய்ய செய்கிறாங்க. கட்டுமரத்துல உற்சவர் கடலுக்கு மீன் பிடிக்க செல்கின்றன. அப்போது மீனவர்களுக்கு தங்க மீனை வலையில் வைத்து கடல்ல பிடிச்சது போல பாவனையும் வந்து செய்யறாங்களாம். இது அதிபத்தர் தங்க மீனை பிடித்ததாக கொள்ற மாதிரி அந்த கதையே வந்து பண்றாங்க. அந்த வேளையில சிவபெருமான் கடற்கரைக்கு எழுந்தருளும் பொழுது தங்க மீனை படைத்து பூசை செய்வார்கள். இதை வந்து இன்னைக்குமே தங்க மீன் அர்ப்பணிக்கும் விழா அப்படின்னு ஒரு விழா நாகப்பட்டினத்துல இன்னைக்குமே வந்து கொண்டாடிட்டு வராங்க. இந்த விழா முடிஞ்சதும் சிவபெருமான் அதிபத்தருக்கு முக்தி தரும் காட்சியும் வந்து நட நடக்குது. அதிபத்த நாயனாரின் குரு பூஜை ஆண்டுதோறும் ஆவணி மாதம் ஆயில்ய நட்சத்திரத்துல இன்னைக்குமே வந்து கொண்டாடப்படுது. பெருமானோட அருள் கிடைக்க பணமோ பொருளோ கல்வியோ தேவை கிடையாது. தூய்மையான மனசு மட்டும் இருந்தா போதும் அப்படின்ட்டு அந்த மனமும் அர்ப்பணிக்கிற குணமும் இருந்தால் சிவபெருமான் யாருக்கு வேணாலும் காட்சி கொடுப்பாரு. யா சிவபெருமானோட அருள் யாருக்கு வேணாலும் கிடைக்கும் அப்படின்ட்டு நம்ம அதிபத்த நாயனோட வரலாறு நமக்கு வந்து உணர்த்துது. இதை மாதிரி கதைகளை குழந்தைங்களுக்கு சொல்லணும் அப்படிங்கிறது என்னை தாழ்மையான வேண்டுகோளாக வச்சுட்டு, கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்களோட ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே வந்து ஷேர் பண்ணுங்கள். வேற ஒரு அருமையான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.